எல்லா எபிசோட்லேயுமே ஒரு ஆரோக்கியமான டிஷ் வந்து பார்த்துட்ருக்கோம் அது ஃபுடாக இருக்கட்டும் ரிங்காக இருக்கட்டும் ஆரோக்கியமான உணவுகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கும் நம்ம ஒரு ஆரோக்கியமான டிஷ்ஷை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத டாக்டர் ஜெய்ரூபா அவர்கள் வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க அவங்க என்னலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இது அறிவோம் ஆரோக்கியம் அன்பான காலை வணக்கம் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனை மருத்துவர் ஜெயிருப்பா இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் படர்தாமரை இந்த பிரச்சனை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருடக்கணக்கெலாம் இருக்கும் நம்மளுடைய தோலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது தோல் ரொம்ப வந்து வறட்சியான தன்மையில் இருக்கிறது இல்லை வீட்லேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ இருக்கும்போது கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த படர்த்தாமரை தொற்று இருந்தது அப்படின்னா நமக்கும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் நிறைய வியர்வை வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் இல்லை ரொம்ப இறுக்கமான ஆடை அறியக்கூடிய நபர்கள் இவங்களுக்கும் இந்த படர்த்தாமறையோட அந்த நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு வருடக்கணக்கிலே இருக்கும் ஸோ அந்த மாதிரி இந்த படர் தாமரையை வந்து சரி செய்யக்கூடிய சீமை அகத்தி அது எப்படி செய்கிறதுனா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் இந்த சீமை அகத்தி கலிம்பு செய்கிறதுக்கு நமக்கு சீமை தேவை ஸோ அதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு மஞ்சள் நிறத்தில் வந்து இருக்கும் இதனுடைய இலைகள் வந்து பார்க்கும்பொழுது நல்லா பெருசாக வந்து இருக்கும் இது யூஷுவலாகவே நிறைய ரோட்டோரங்களில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் இந்த இலைகளை வந்து இதை வந்து திருநெல்வேலி சென்னா அப்படிங்கிற பேர்லேயும் வந்து சொல்லுவாங்க அகத்தி இலை வண்டு கொல்லி இலை இந்த மாதிரி நிறைய பேர்களில் வந்து உண்டு ஸோ இந்த இலை எங்கே கிடைச்சாலுமே வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க ஸோ அந்த இலை வந்து நிறைய ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் க்ரீம் ஆக்கி வந்து பயன்படுத்தலாம் அதே மாதிரி குளியல் சூர்ணத்தையும் வந்து இதை வந்து நம்ம சேர்த்து அதை சூர்ணமாக்கி வந்து நம்ம குளிக்கும் பொழுது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வராமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம் ஸோ இதை வந்து இன்னைக்கு நம்ம சாராக்கி வந்து எடுத்து வச்சுருக்கோம் அடுத்ததா வந்து குப்பை மேனி இந்த குப்பைமேனி நம்ம எல்லாருக்குமே வந்து தேவையும் ஸோ குப்பை மேனி அதாவது குப்பையா இருக்கக்கூடிய உடம்ப கூட வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மேனியாக்கூடியதான் இந்த குப்பை மேனி ஸோ இந்த குப்பை மேனி வந்து பாக்டீரியா ஃபங்கஸ் வைரஸ் இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கக்கூடியது ஸோ இந்த குப்பை மேனியும் வந்து நம்ம இன்னைக்கு சாராக்கி வந்து எடுத்து வச்சுருக்கோம் அது கூட வந்து மஞ்சள் மெழுகு அதாவது தேன் மெழுகுன்னு நம்ம சொல்லுவோம் இது வந்து நாட்டுபருத்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தேன் மெழுகுன்னு கேட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஸோ இப்போது சீமேகத்தை களிம்பு செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் இந்த தேன் மெழுகு சேர்த்து நம்ம வந்து அதை உருக்கிக்கலாம் ஸோ இந்த தேன் மிளகு வந்து நல்லா உருக ஆரம்பிக்கும் இது வந்து களிம்பு மாதிரி வந்து ஒரு பதத்துக்கு வர்றதுக்காக ஸோ தேன் மிளகு கிடைக்காதவங்க நீங்கள் தேங்காய் எண்ணெயிலே வந்து இதை வந்து ஒரு தைலமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் பட் இந்த தேன் மிளகு போடும்போது அது வந்து நல்லா இறுகி ஒரு களிம்பு மாதிரி வந்து வரும் இந்த தேன் மிளகு அப்படிங்கிறது நம்மளுடைய தோலுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ச்சரைசிங் ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும் அதே மாதிரி தோல் நல்லா வந்து பளபளப்பாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து இந்த தேன் மிளகை வந்து பயன்படுத்துகிறோம் இது நல்லா உருக ஆரம்பிச்சிரும் இப்போ அடுப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சி வச்சுட்டு இதில் வந்து இந்த ரெண்டு சாறையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் சாறு சேர்க்கும் போது கொஞ்சம் வந்து அது வந்து வெளியில் தெரிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அதனால் வந்து நீங்கள் தள்ளி நின்று வந்து சேர்த்துக்கிறது நல்லது சீமேகத்தியோட சாறு சார் சேர்த்த பிறகு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து நம்ம அடுப்பிலே வச்சிருக்கலாம் இந்த தண்ணீர் பதம் எல்லாமே வந்து வற்றணும் வற்றின பிறகு நம்ம வந்து இதை அடுப்புல இருந்து எடுத்து ஒரு பாத்திரத்துல வச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா இறுகிடும் இறுகி மெழுகா மாறிடும் சோ இப்போ அதனுடைய சலசலப்பு ஓரளவுக்கு ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள வந்து இதை அடங்கிடும் இப்போ வந்து இத வந்து நம்ம ஒரு ஒரு பாத்திரத்துல வந்து இத வந்து மாத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அது வந்து களிம்பு மாதிரி வந்து மாறிடும் சோ அடுப்பு ஆஃப் அன் ஹவரையும் அதுல நல்ல ஒரு ஹீட் இருக்கும் சோ இந்த சீமையகத்தி களிம்பு படர் தாமரை மாதிரியான பிரச்சனை இருக்கிறது அதே மாதிரி கரப்பான் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க ஸ்கின் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அடிக்கடி ஏதாவது ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சீமையகத்தி களிமை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் ஏன்னா இந்த சீமையகத்தி குப்பை மணி இது எல்லாமே வந்து தோளுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் எஃபெக்டை வந்து கொடுக்கக்கூடியது அதே மாதிரி கிருமிகள் தொற்றை வந்து சரி செய்யக்கூடியது முக்கியமாக ஆன்டி ஃபங்கல் எஃபெக்ட் இருக்கிறதுனால இது வந்து இந்த படத்தாமரை மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும் ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் தயாரித்து பயன்படுத்துங்க இது வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அது நல்லா வந்து களிம்பு மாதிரியான ஒரு பதத்துக்கு வந்து வந்துடும் ஸோ இந்த சீம ஏகத்தி கிளிம்ப கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம் ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஸோ இன்றைக்கு படர்தாமரையை சரி செய்யக்கூடிய ஒரு சீமியகத்தி கிளிம எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்